Hello friends, welcome to Study Plan at Home YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNTET paper 2க்கான exam detail தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் யார் எழுதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஎட் முடித்தவங்க எழுதுவாங்க. அதாவது பேப்பர் 1க்கு வந்து டிடிஎட் முடித்தவங்களும் பேப்பர் 2க்கு வந்து பிஎட் எக்ஸாம் முடித்தவங்களும் எழுதுவாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் 1ல் எப்படி எழுதுகிறோமோ அதே மாதிரி தான் பேப்பர் 2வும் 150க்கான எலிஜிபிலிட்டி எக்ஸாம். இந்த எக்ஸாம்ன்றது ஒரு ஜஸ்ட் ஒரு தகுதி தேர்வு மட்டும்தான். இது முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து நியமன தேர்வு எழுதணும். அந்த நியமன தேர்வு வரும்போது அதனோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த எக்ஸாம் பேப்பரில் என்னென்ன டீட்டெயில் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. இது பேப்பர் 1ல் இருக்கிற மாதிரியே தான். இதுலேயும் 30 கொஷின்ஸ் இருக்கும். அடுத்தது தமிழ், அடுத்தது இங்கிலீஷ். இது மூணுமே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே காமனாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது maths and science and social science. இதில் ஏதாவது ஒன்று நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் இந்த பார்ட்டை சூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி டிகிரி முடித்தவங்க பார்த்திங்கன்னா சோஷியல் சயின்ஸ் எடுக்கிறது பெட்டர் நான் சொல்லுவேன். இந்த சோஷியல் சயின்ஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் நிச்சயமாக என்ன பண்ணலாம், 60 மார்க்குக்கு கொஷின் அட்டன் பண்ணணும். மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வராது. ஓகேங்களா? இந்த ரெண்டு பார்ட்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது நம்மளுடைய விருப்பம். ஆனால் தமிழ் அண்டு இங்கிலீஷ் எடுத்தவங்க, யூஜி லெவலில் டிகிரி எடுத்தவங்க கண்டிப்பாக சோஷியல் சயின்ஸே எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த 60 மார்க்குக்கு கொஷின் எழுதும். ஓகேங்களா? இதுதான் இந்த பேட்டர்ன். அதாவது psychology 30, Tamil 30, English 30, maths and science 60 mark. அப்படி இல்லைன்னா சோஷியல் சயின்ஸ் 60 மார்க்கு. இதை நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது இதை நம்ம கொடுத்துட்டோன்னா வந்துடும். மொத்தம் பார்த்திங்கன்னா 150 மார்க்குக்கு நம்ம இந்த எக்ஸாமை எழுதுவோம். ஓகேங்களா? அடுத்தது இதனுடைய சிலபஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிச்சயமாக 6th to 12th வரைக்கும் இருக்கிற புக்ஸு எல்லாத்தையும் நீங்கள் கவர் பண்ணணும். கண்டிப்பாக A to Z, அதாவது சொல்லுவோம் பார்த்தீங்களா, புக்கோட ஃப்ரண்ட் பேஜ்லேருந்து பேக் பேஜ் வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் படிக்கணும். மோஸ்ட்லி இந்த சோஷியல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அடுத்து இந்த சயின்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கண்டிப்பாக 12th வந்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஏன்னா 10th, 11th, 12th இது மூணு மஸ்ட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க சிலபஸ் வந்து, அதாவது நோட்டிஃபிகேஷன் விடும் போது கொடுப்பாங்க இல்லையா டிஆர்பி போர்ட்லேருந்து. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து 8th வரைக்கும் படித்தா போதும் அப்படின்னுவாங்க. சில பேர் என்ன சொன்னால் 10th வரைக்கும் படித்தா போதும்னுவாங்க. ஆனால் 10th வரைக்கும் உங்களுக்கு ஃபிங்கர் டிப்பில் இருக்கணும். 11th 12th நீங்கள் கண்டிப்பாக படித்தே ஆகணும். ஏன்னா அதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? அதாவது எலாபரேட்டாக படிக்கும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகத்தில் வந்தே ஆகணும். அதை மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. 6த்தும் சரி 12த்தும் சரி, அந்த 6த்லேருந்து 12th வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக படித்தே ஆகணும்.
ஏன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு தகுதி தேர்வுன்றதுனால அவங்க கொஷின் கொஞ்சம் டஃப்பாக எடுப்பாங்க. 82 மார்க் எடுக்கும்போது நீங்கள் 11th 12th படிச்சிங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் அட்டன் பண்ண முடியும். இப்போ நம்ம 10th வரைக்கும் படித்தாலும் ஓகே தான். ஆனால் இந்த மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த 78, 79, 80, 81 மார்க்கில் ஃபெயில் ஆகிறவங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏதாவது ஒரு சாப்டர் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது இந்த நீங்கள் 12th படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் என்ன பண்ணணும்னா 6th to 12th கண்டிப்பாக படிக்கணும். நீங்கள் இப்போத்துலேருந்து என்ன பண்ணுங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? அடுத்தது இதில் புக்ஸு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய பேப்பர் கடைக்கு போங்க. அந்த வேஸ்ட்டு பொருள்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், அங்கேயே போய் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து புக்கு வேணும், நாங்கள் இந்த மாதிரி படிக்கணும், அதுக்கு வந்து ஓல்டு புக்கு கடையில் இருக்குன்னா அவங்க நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் தேவையான புக்கு எடுத்து நீங்கள் காசு கொடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கெலாம் வந்து விலையை ஏற்றிட்டாங்கன்னு நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, கல்வி செய்தியில் கூட போட்டுருந்தாங்க, இந்த மாதிரி புக்ஸ் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்க, ரொம்ப அதிகமாக ஏற்றிருக்காங்க. அதனால் நீங்கள் புது புக்ஸ் வாங்கி யூஸ் பண்ண வேணாம். நீங்கள் போய் பேப்பர் கடையில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா புக்கும் கிடைக்கும். நீங்கள் இப்போத்துலேருந்து புக்ஸை கலெக்ஷன் பண்ணி கண்டிப்பாக 6th 12th வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் கண்டிப்பாக இந்த மந்த்து வரும்னு சொன்னாங்க. நம்ம டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்டப்ப ஆகஸ்ட் மந்த்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொன்னாங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உங்களால் படிக்கவே முடியாது. ஓகேங்களா? அதுவும் இந்த இயர்ஸு, அப்புறம் ஏற்கனவே புக்கில் இருக்கிற கண்டென்ட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா இருக்குது. இதில் வேறு அந்த பாக்ஸ்லாம் கொடுத்து இதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு சொல்லும் போது இன்னும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் மஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் படிங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு STUDY PLAN நான் கொடுக்குறேன். பேப்பர் 1க்கும் சரி, பேப்பர் 2க்கான STUDY PLAN நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் நிச்சயமாக படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நாளைக்கு காலைல ஏந்திரிச்ச உடனே கண்டிப்பாக நீங்கள் பேப்பர் கடைக்கு போயிட்டு, அதாவது பழைய வேஸ்ட் பொருள் கடைக்கு போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் புக்ஸு கலெக்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்க புக்ஸ் வாங்கிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மொபைல்லையும் படிக்கலாம், மொபைல்லையும் PDF கிடைக்குது. ஆனால் வந்து அது உங்களுக்கு ரொம்ப கண்ணு வலி அதிகமாகவும் ஸ்ட்ரெஸ் அதிகமாகவும் அதுக்கப்புறம் உங்களால் கண்டினியூஸாக படிக்க முடியாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, கொஷின் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை ஆன்சரும் போடுறேன். அப்படி இல்லைன்னா நான் வீடியோவும் கொடுக்குறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.